கணேஷ் போயலை ஓடுவாங்க பார்த்தீங்களா? கணேஷ் போயெல்லாம் அடாடா பின்னிடுவேன்.
ஆமாண்ணே.
அது போடுற விதமே வேற மாதிரி போடுவாங்க.
எப்படிண்ணே?
பாக்கெட்டை பீரோலேருந்து எடுப்பான். வீட்டு பீரோவில் ப்ரோ, ஜட்டி.
ஓஹோ.
சட்டிகள்லேருந்து இப்படி எடுத்துட்டு அதை அப்படியே பக்குவமாக போடுவாங்க பாரு.
ஆஹா.
உதறிக்கிட்டு அப்படியே ஆளை பார்த்துக்குருவேன்.
ம்.
எவனும் ஓசி ஏற்றுவேன் முண்டை, இவன் முண்டை ஒரு பாக்கெட்டை ஒரு வருஷத்துக்கு போடுவேன். அந்த போட்டு அந்த பாக்கெட் இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா அந்த ஓப்பன் பண்ணுறானா பூணு ஊதிட்டு இப்படி போட்டு திருப்பி அந்த பாக்கெட்டை திருப்பி அவன் நசுக்கிறத பார்க்கணும். அவன் வைக்கும் போது யாராவது இழுத்து கிடந்து செத்து போவேன்.
என்ன வாய் வாசப்படி எழுதி போகுது.
வச்சுட்டு திருப்பி முண்டை கையெல்லாம் கிளீன் பண்ணுவேன். அந்த அங்கிட்டு ஒரு ஆள் வந்து, மச்சான் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட்.